முருகப்பெருமானை மீட்டுத் தந்த முஸ்லிம்கள். அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பல லட்சம் இந்து பக்தர்கள் பங்கேற்று அதன் குடமுழுக்கு விழா இன்று சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. இதே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று வரை முருகப்பெருமானின் சிலை இல்லாமல் பூஜைகள் நடைபெறாமல் இருந்த காலமும் உண்டு. இந்தியாவில் ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த கத்தோலிக்கத்தை பின்பற்றக்கூடிய போர்த்துகீசியர்களுக்கும் அதிலிருந்து பிரிந்த புரட்டஸ்டன்ட் பிரிவை சேர்ந்த டச்சுக்காரர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் நிலவியது. அன்றைக்கு அந்த பகுதியை ஆண்ட திருமலை நாயக்க மன்னர் போர்த்துகீசியர்களோடு நெருக்கம் காட்டினார். டச்சுக்காரர்கள் அப்பகுதியை விட்டு விரட்டியடிக்கப்பட்ட காலத்தில் திருமலை நாயக்க மன்னரின் மீதுள்ள கோபத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்த முருகன் சிலையை கடத்திச் சென்றனர். ஆகவே அந்த இரண்டாண்டு காலம் அந்த கோவிலில் பூஜைகள் எதுவும் நடைபெறவில்லை. அந்த காலத்தில் அந்த பகுதியைச் சார்ந்த வடமலைய பிள்ளை என்ற சகோதரர் திருச்செந்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காயல்பட்டினத்தைச் சார்ந்த முஸ்லிம்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இலங்கையின் காலியில் இருக்கும் முருகன் சிலையை மீட்டுத்தர கோரிக்கை வைத்தார். இலங்கை மண்ணில் வணிகத்தில் கோலோச்சிக் கொண்டிருந்த காயல்பட்டின முஸ்லிம்கள் அந்த சிலையை மீட்டு கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து அங்கே பூஜைகள் துவங்கப்பட்டது. இந்த தகவலை பதிவு செய்திருப்பவர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம். பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுடைய வரலாற்றை தன்னுடைய முனைவர் பட்டத்திற்காக ஆய்வு செய்தவர். அந்த ஆய்வை புத்தகமாக வெளியிட்டது ஆதித்தனார் கல்லூரி நிர்வாகம்.